Hi hello everyone, இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் என்னன்னா லலிதா திரிஷதி. அதாவது லலிதா சகஸ்ரநாமத்தை விட உயர்ந்த நாமம். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா லலிதா சகஸ்ரநாமமே ரொம்ப வசதின்னு சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா லலிதா சகஸ்ரநாமத்தோட சக்தி வாய்ந்த ஒரு நாமம் இருக்கு. அதாவது வந்து சகல விதமான ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாமாவளி இருக்கு. அதுதான் வந்து லலிதா திரிசதிம்பாங்க. அவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்வ பூர்த்தி கலா அப்படிம்பாங்க. சர்வத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியது, எல்லா விதமான ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடியது, எல்லா விதமான பாவத்தையும் போக்கக்கூடிய நாமாவளி. இதை வந்துட்டு ஹயக்ரீவர் வந்து நம்மளோட அகத்திய மகரிஷிக்கு வந்து சொல்லி தருவார். அந்த கதை என்னன்னா, ஃபர்ஸ்ட் லலிதா சகஸ்ரநாமம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவார் ஹயக்ரீவர் கிட்ட. இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் வந்து பாராயணம் பண்றவங்களுக்கோ அதை பா அதை பாராயணம் பண்றவங்களுக்கு வந்து இந்த பா எப்படி சொல்றது ஹிஸ்டரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது அகத்தியர் வந்து ஹயக்ரீவர் கிட்ட போவாரு. ஹயக்ரீவர் வந்துட்டு லலிதா சகஸ்ரநாமம் கொடுப்பாங்க அம்பாளோட கட்டளையில. ஆனா லலிதா சகஸ்ரநாமம் எப்படி ஐநூறு வருஷம் அந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு வந்து அவர் வந்து தவம் பண்ணுவார். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரு ஒரு நாமத்துக்கும் ஆறு மாசம் அவர் தவம் பண்ணுவார். மொத்த மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் நாமத்துக்கு ஐநூறு வருடங்கள் தவம் பண்ணிட்டு போவார் ஹயக்ரீவர். மறுபடியும் ஹயக்ரீவர் வந்துட்டு ஹயக்ரீவர்கிட்ட வந்துட்டு அகத்தியர் வந்து போவார். ஆனா என்னன்னா ஹயக்ரீவர் அப்படியே அமைதியா உட்காந்துருப்பார். எதுக்காக அவன் வரான்னு நம்மளுக்கு தெரியும் அப்படின்ட்டு அவரு கல்லு மாதிரி உட்காந்துருப்பாரு. ஆனா ஹயக்ரீவர்கிட்ட போய் அகத்தியர் வந்து காலில் விழுந்துட்டு, இன்னுமே எனக்கு என்னமோ பூர்த்தி அடைஞ்ச மாதிரி இருக்குது தெரியல பகவானே, என்னமோ நீங்க எங்கிட்ட இருந்து மறைக்கிறீங்கன்னு தெரியுது, எனக்கு வந்துட்டு எது வந்துட்டு எனக்கு இன்னும் வந்துட்டு மேன்மை கொடுக்குமோ அந்த உபாசனையை கொடுங்க, ஆனா என்னமோ நீங்க எங்கிட்ட இருந்து மறைக்கிறீங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்ட்டு வந்து வெளிப்படையாக கேட்டுருவாரு ஹயக்ரீவர் கிட்ட நம்ம அகத்தியர். ஹயக்ரீவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார், அமைதியா இருப்பார். அவருக்கு என்ன தயக்கம்னா, தாய் லலிதா பரமேஸ்வரி வந்து இந்த நாமத்தை, அதாவது லலிதா திரிசதி வந்து யாருக்கிட்டையும் நீங்க திறக்க கூடாது அப்படிங்கறது வந்து லலிதா பரமேஸ்வரி அம்மா ஹயக்ரீவர் கிட்ட தந்த உத்தரவு. அதனால அந்த உத்தரவை மீற முடியாதுங்கிறதுனால ஹயக்ரீவர் அமைதியா உட்காந்துருப்பாரு. ரெண்டு வருஷம் கடந்து போயிரும். அதாவது சாதாரண விஷயம் இல்ல, ரெண்டு வருஷம் கடந்து போயிரும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்மளாம் ஒரு மந்திரத்தை வாங்குறதுக்கு ரெண்டு வருஷம் பொறுமையா இருப்போம்னு நினைக்கிறீங்க. ம்ஹும். இந்த காலத்துல மந்திரம் வாங்கணும், அந்த ஸ்பாட்லயே எனக்கு மந்திரம் கிடைக்கணும், I want that mantra instantly அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இன்ஸ்டன்ட் தான் எல்லாமே, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், இன்ஸ்டன்ட் பேக்கேஜ் அப்படிங்கறது தான் நம்மளோட இது. ஆனா ஹயக்ரீவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் அகத்தியர் அகத்தியர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹயக்ரீவர் கிட்ட பல வருஷம், ரெண்டு வருஷம் வந்துட்டு தவமா தவம் இருந்துதான் அந்த திரிசதி வாங்குவார். அப்ப என்ன நடக்கும்னா ரெண்டு வருஷத்துக்கு வந்து அப்படியே அமைதியா போயிட்டு இருக்கும். அப்போ அஹ் தோன்றுவார். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா லலிதா அம்மாவும் மகா காமேஸ்வரரும் வந்து தோன்றுவாங்க. ஹயக்ரீவர் முன்னாடி தோன்றி அஹ் மானசீகமா உள்ள தோன்றி அஹ் குடு, இந்த நாமத்தை வந்து நீ குடு, லோபா முத்ரா. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா அகத்தியரோட மனைவி வந்து எனக்கு என்னோட தலை சிறந்த பக்தை தான், அகத்தியரும் என்னுடைய தலை சிறந்த பக்தன் தான், அவங்களுக்கு நீ இந்த நாமத்தை கொடுக்கறது தப்பு இல்லை, நான் உனக்கு அதற்கான அனுமதி தரேன் அப்படின்னு சொன்ன உடனே லலிதா திரிசதி வந்து கொடுப்பாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த கதை, அதாவது வந்து லலிதா திரிசதியும் சரி லலிதா சகஸ்ரநாமமும் சரி, ரெண்டுமே பிரம்மாண்ட புராணத்துல வரக்கூடிய விஷயம் தான். சோ நான் இது எந்த கதையும் மேக்கப் பண்ணல, எல்லாமே புராணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. மகா புராணங்கள் பதினெட்டு இருக்கு. அந்த பதினெட்டு மகா புராணங்கள்ல இதுலும் ஒண்ணு இந்த பிரம்மாண்ட புராணம். அதுல வந்துட்டு இந்த லலிதோபாக்கியானத்துல வந்து இந்த ரெண்டு கதைகள் வருது. இப்போ லலிதா சகஸ்ரநாமத்துக்கு அப்புறம் லலிதா திரிசதி வந்து ஹயக்ரீவர் வாங்குறாரு. இந்த லலிதா திரிசதியில இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மந்திரம் லலிதா திரிசதி எப்ப வேலை செய்யும்னா, நீங்க பஞ்சதசி தீட்சை வாங்கினா மட்டும்தான் வேலை செய்யும். பஞ்சதசி தீட்சைனா உங்களுக்கு தெரியும், மகாஷோடசி மந்திரத்துக்கு முன்னாடி வாங்கக்கூடிய தீட்சை தீட்சை. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா இருக்கிறதுலே உச்சபட்சமான மகாஷோடசி மந்திரம், அதாவது வந்து srividya உபாசனையில் இருக்கக்கூடிய உச்சபட்ச உப உபாசனையான மகாஷோடசி மூல மந்திரம், லலிதா தாயோடைய மூல மந்திரம், அவளோட மூல ஆதார சக்தியோடைய அந்த மந்திரத்தை வந்து நீங்க தீட்சை வாங்கியிருந்தா மட்டும்தான் நீங்க இந்த லலிதா திரிசதியோடைய பலனை அனுபவிக்க முடியும். மற்றவர்கள் இந்த பலனை அனுபவிக்க முடியாது. அது ஒன்று விஷயம். ஆனாலும் இந்த நாமத்தை நீங்க கேட்கலாம்னா நீங்க தாராளமா ரெக்கார்டிங் போட்டு கேட்கலாம், நீங்க எடுத்து படிக்கலாம். ஆனா பரிபூர்ணமான பலன் கிடைக்கலனாலும் ஸ்டில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பலன்கள் கிடைக்கும். ஆனா இந்த நாமத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு, சர்வ சாதாரணமான நாமம் கிடையாது. இந்த லலிதா திரிசதி எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சதசி மந்திரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சு அக்ஷரங்கள் இருக்கு. கை லஹ்ரீம் அசகஹரீம் சகஹரீம் இந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சு நா இது இருக்கு. இந்த நாமாக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு பஞ்சதசி நாமாவும், இந்த ஃபர்ஸ்ட் நாமா வர்றது கா, அதுல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்ததெல்லாம் இந்த பதினஞ்சு நாமாக்களும் ஒரு ஒரு நாமாவும் அந்த ஒரு நாமாக்கு இருபது இது வரும், இருபது பா நாமாக்கள் வரும். அந்த ஒரு நாமா அந்த ஃபர்ஸ்ட் காண ஆரம்பிக்குதா, அந்த காக்கு வந்து இருபது, அடுத்த அக்ஷரத்துக்கு வந்து இருபது, இந்த மாதிரி பதினஞ்சு அக்ஷரத்துக்கும் இருபது சேர்த்தனோம்னா முன்னூறு நாமாக்கள் வரும். அதான் வந்து திரிசதி. திரிசத்தினா முன்னூறுன்னு அர்த்தம். லலிதா திரிசதி தாயோடைய அந்த மூல மந்திரம் வந்து முன்னூறு விதமான சக்தி வடிவங்கள் எடுக்கும். இதுதான் லலிதா திரிசதி. இது எப்படின்னா, பஞ்சதசி மந்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா விதை, லலிதா திரிசதி எடுத்துக்கிட்டீங்கன்னா மரம். இப்ப லலிதா திரிசதி தேவையான்னு கேட்டா கட்டாயம் உங்களுக்கு தேவை. பஞ்சதசி மந்திரங்கள் உபாசிக்க கூடியவர்கள் இந்த வீடியோவை நீங்க கட்டாயம் பார்த்து லலிதா திரிசதியை எடுத்து நீங்க பாராயணம் பண்ணணும். இல்லைன்னா நீங்க மூல மந்திரத்தோட சக்தியை முழுமையா சித்திக்க மாட்டீங்க. ஆரம்பத்துல லலிதா திரிசதி உங்களுக்கு ஒன்றும் புரியாம இருக்கும், but still you do it. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். யார் யாரெல்லாம் வந்து பஞ்சதசி தீட்சை வாங்கி இருக்கிறீங்களோ அவங்களாம் கட்டாயம் எடுத்து லலிதா திரிசதியை வாசிக்கணும், லலிதா திரிசதியை பாராயணம் பண்ணணும். கக்கார ரூப கல்யாணி கல்யாண குணசாலினின்னு வரும். இதுதான் வந்து லலிதா திரிசதியோட ஆரம்ப நாமம். இது வந்துட்டு உங்களுக்கு லலிதா திரிசதி எதுன்னு தெரியலனா நான் உங்களுக்கு அதை சொல்றேன். கக்கார ரூப கல்யாணி கல்யாண குணசாலினி, இதுல இருந்து ஆரம்பிக்கும், அப்படியே போயிட்டே இருக்கும். முந்நூறு நாமாவளி ஓ அழகா இருக்கும். இதை நீங்க எடுத்து பாராயணம் பண்ணுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். அதாவது பஞ்சதசி தீட்சை வாங்கினவங்களுக்கு தான் அது பரிபூர்ண பலன் கொடுக்கும். மற்றவங்க பக்திக்காக, உங்க மன நிம்மதிக்காக, சந்தோஷத்துக்காக கேட்டீங்கனாலும் அது உங்களுக்கு பலன் தரும், முழுமையான பலன் தராது. அதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை, முழுமையான பலன் கிடைக்காது. But still you will be blessed.
லலிதா திரிசதியை சும்மா கேட்டு அதை நீங்க சும்மா நீங்க மனசார கேட்டீங்கனாலே அதுலயே உங்களுக்கு பரிபூர்ண பலன் கிடைக்கும். அட்லீஸ்ட் வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு சரியாகுமா, அதோட முழு சக்தி அந்த ல- அந்த லலிதா திரிசதியோட முழு பொட்டன்ஷியலை நீங்க அன்லாக் பண்ண முடியுமா? முடியாது. But still you will be blessed by Lalitha Amma, you will be still blessed by Lord Shiva. அதுல எனக்கு மாற்றமே கிடையாது. அத்துடன் நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்குங்க, அகத்தியரோட மார்க்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இந்த லலிதா திரிசதிங்கிற உச்சபட்ச மந்திரம் தெரிஞ்சுக்கணும். நீங்க அகத்தியரை ஃபாலோ பண்ணிட்டு லலிதா திரிசதியை பத்தி எனக்கு தெரியலீங்கன்னா, நீங்க அகத்தியரை வந்துட்டு மகான் அகத்தியர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அகத்தியர் எனக்கு பிடிக்கும், ஓம் அகத்தீசாய நமகன்னு சொல்லி பிரயோஜனமே இல்லை. அத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஏன்னா இந்த மந்திரத்துக்காக அகத்தீசர் வந்து ஹயக்ரீவர் ம- க- பகவான்கிட்ட ரெண்டு வருஷம் காத்து கிடந்தார். அப்ப அதோட மகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அந்த மந்திரத்தோட மகத்துவம் என்ன, அதோட சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் சாதாரணப்பட்ட முனிவர் கிடையாது, பல யுகங்கள் வாழ்ந்த முனிவர். அவர் வந்து ஹயக்ரீவர்கிட்ட ரெண்டு வருஷம் ஏதோ தவம் கடந்து வாங்கினார்னா அந்த மந்திரத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அதை நீங்க சும்மா கேட்டீங்கனாலே உங்க சகல விதமான பாவங்களும் உங்க பித்ரு தோஷங்களும் குடும்ப கெட்டதுகளும் வந்து நீங்கும். அந்த இன்சைட்டோட நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பஞ்சதசி தீட்சை வாங்கினவங்க இந்த மந்திரத்தை கட்டாயம் கேட்டு அதை உபாசிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பலன் கிடைக்கும். அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அம்பாளோட கருணையும் கடாட்சமும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைஞ்சிருந்து இந்த வீடியோவை பார்த்து லலிதா திரிசதியை கேட்டு ஒருவேளை பஞ்சதசி தீட்சை வாங்குறவங்க யாராவது இந்த வீடியோ கேட்டீங்கன்னா, ஒருவேளை இதுக்கு முன்னாடி பஞ்சதசி தீட்சை வா பஞ்சதசி தீட்சை வாங்கிட்டு இந்த மந்திரம் எனக்கு தெரியாது, லலிதா திரிசதின்னு ஒன்று இருக்குன்னு தெரியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை எடுத்து நீங்க பாராயணம் பண்ணி பாருங்க, அருமையான பலன் கிடைக்கும். அதத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.